அம்மா ஆக்காட்டு.
ஆ போதும் போதும்.
ம் ம்
ஏது ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தியா?
இல்லம்மா, நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்கல்ல, அந்த அக்கா தான் கோவில் பிரசாதம்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
ம், ஆ, அம்மா இந்தா நீ இதை சாப்பிடு, எனக்கு ஃபோன் வருது.
ம். ஐயோ கெட்டு போச்சு. பையன் வேற ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தான். எவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தான்னு தெரியலையே. இந்த தூக்கி போகிறதுக்கு மனசு இல்லை. என்ன பண்ணலாம்? ஆ ஆ கற்பகம், இந்தா கோயில் பிரசாதம் ஐயா எடுத்துட்டு வந்தாரு, நான் தான் கொடுக்க மறந்துட்டேன்.
அம்மா. ரொம்ப நன்றிம்மா.
சாப்பிடு.
ம் சரிங்கம்மா.
ம்.
ஆ வீட்டுக்கு ரீச் ஆயிட்டேன்டி. ஆ, நாளைக்கு மீட் பண்ணலாம். ஆ ஓகேடி, பாய்.
சின்னம்மா வராங்க. அம்மா பிரசாதம் அவங்களுக்கு கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியலையே. ஒருவேளை எல்லாமே நமக்கு கொடுத்துட்டாங்களோ? அ- அம்மா.
ஆ சொல்லுங்கக்கா.
கோயில் பிரசாதம் எடுத்துக்கோங்க.
தேங்க்ஸ்க்கா.
ம். வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.